தலாக்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த செக்ஷன் 3 அண்ட் செக்ஷன் 4ல் இருக்க விதிமுறைகள் சாராம்சம் நமக்கு தெரியும். அப்போ தலாக்னா என்ன அப்படின்னா, தலாக் அப்படின்றது செக்ஷன் 2ல சொல்லப்பட்டிருக்கு. செக்ஷன் 2 சியில், உட்பிரிவு சியில் இதே ஆக்டில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? Talaq means talaq e biddat or any other similar form of talaq having the effect of instantaneous and irrevocable divorce pronounced by Muslim husband. இந்த இடத்துல தான் ஒரு புரிதல் தேவைப்படுது. தலாக் அப்படின்னா என்ன? தலாக் என்பது ஒரு முஸ்லிம் ஆண்மகன் தன்னோட முஸ்லிம் மனைவிக்கு இன்ஸ்டன்டேனியஸா, அதாவது தலாக் தலாக் தலாக், இன்ஸ்டன்டா தலாக் சொல்றது, அது வந்து தான் வந்து என்னது, குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தலாக் வந்து டைவர்ஸ் வந்து இர்ரிவோக்கபிள், அது திரும்பி பெறப்பட மாட்டாது அப்படின்றது தான் அந்த செக்ஷன் 2C. இந்த செக்ஷன் 2Cயில் ஒரு முஸ்லீம் ஹஸ்பண்டு இந்த தலாக்கை ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருந்தாதான் கிரிமினல் குற்றமே ஒழிய முறைப்படி தலாக் தாராளமாக பண்ணலாம். ஸோ இப்போ ஏற்கனவே நான் இப்போ காணொலியில் சொல்லியிருக்கேன், முறைப்படி எப்படி தலாக் பண்ணுறது, சட்ட விரோதமாக இல்லாமல், அதாவது இந்த செக்ஷன் 2C படி இல்லாமல், சரியா, முறைப்படி சட்டத்துக்கு புறம்பு இல்லாமல் சட்டப்படி எப்படி ஒரு முஸ்லீம் ஹஸ்பண்ட் முஸ்லீம் ஒய்ஃபை விவாகரத்து பண்ண முடியும் அப்படின்னா, ஈக்குவல் இன்டர்வல்ஸ், அதாவது ஒரு மாதம் தலாக் சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி மாதம் ஒரு ஹஸ்பண்ட் ஒரு 1ஆம் தேதி தலாக் சொல்கிறாருன்னு வச்சுப்போம் ஒரு வாதத்துக்கு. அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணலாம், தொடர்ச்சியாக, சரிங்களா, 30 நாள் கழிச்சு, சரிங்களா, பிப்ரவரி மாதம் 30 நாள் கழிச்சு ஒரு தலாக் சொல்லலாம். அது இரண்டாவது தலாக். மார்ச் மாதமும் இந்த தலாக் நீங்கள் சொல்லலாம், அது மூணாவது தலாக், அதான் ஃபைனல் தலாக். இது வந்து ஈக்குவல் இன்டர்வல்ஸில் ஒரு மாதம், இரண்டாவது மாதம், மூணாவது மாதம், 30 நாள், 30 நாள், கடைசி 30 நாள். ஸோ இந்த தலாக் வந்து கன்சிக்யூட்டிவாக 30 டேஸ் ரெகுலர் இன்டர்வலில் நம்பர் 1 இருக்கணும். ரெண்டாவது, ஃபஸ்ட்டு தலாக் ஜனவரி சொல்லியிருக்காரு இல்லையா, ஸோ அதை செகண்ட் தலாக் வரைக்கும் கொண்டு போக அவசியம் கிடையாது. அது எப்போ வேணால் ரீவோக் ஆகிடும். ஸோ ரீவோக் ஆகுதுன்னா கேன்சல் ஆகிடும். ரெண்டாவது தலாக் சொல்லலைன்னா 30 நாளுக்குள்ளே, ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், முதல் தலாக்கு கேன்சல் ஆகிடும்.